وبركاته. الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: كلوا واشربوا ولا تسرفوا إن الله لا يحب المسرفين. وقال نبينا صلى الله عليه وسلم: صوموا تصحوا آمنا بالله. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்ணியத்திற்குரியவர்களே, விஞ்ஞானம் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதோடு வியாதிகளும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்துல ஊர்ல ரொம்ப வயசாகி இன்னும் சில நாள்ல இந்த உலகத்தை விட்டும் போற யாரோ ஒருத்தருக்கு ஒரு நோய் இருக்கும். அவருக்கு அந்த நோயாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு சுகராம், அவருக்கு ப்ரெஷராம், நடந்தா அவரே மூச்சு வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலம் இருந்துச்சு இல்லையா? அப்ப ஊர்ல யாரோ ஒருத்தருக்கு எப்பயாவது ஒரு டைம் வரும், அதை ஊரே பேசும். இப்ப நான் எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? உங்களுக்கு சுகர் தானே, சக்கரை கொஞ்சம் கம்மியாக போட்டால் போகும்ல, அரை சக்கரை போகும்ல. உங்களுக்கும் பத்து பேர் இருந்தா ஒரு ரெண்டு பேர் மட்டும்தான் முழு சக்கரை, இது எல்லாமே அரை சக்கரை தான். சத்தம் போடாதீங்க, மெதுவாக பேசுங்க, இதெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு. சங்கைக்குரியவர்களே, ஒரு காலத்தில் அரிதாக இருந்த நோய்கள் இன்றைக்கு நீக்கமற எல்லா இடங்களிலும் வந்துவிட்டது. ஒரு சென்சஸ், ஒரு புள்ளி விவரங்கள் சொல்கிறது, இந்தியாவிலே இளம் நோயாளிகள் அதிகரித்திருக்கிறார்கள். பெரியவங்க, வயசானவங்க, வாழ்ந்தவங்க அதெல்லாம் ஒரு பக்கம், இளம் நோயாளிகள் ஏழு வயசு எட்டு வயசு பையன்லாம் டயாலிசிஸ் பண்ண வேண்டிய தேவை என்ன? பத்து பன்னெண்டு வயசு பிள்ளை பருவமடைந்து விடுகிறது. பதினாலு பதினஞ்சு வயசுக்கு மேலதான் பருவமடையக்கூடிய காலம் ஒரு நேரம் இருந்துச்சு. உள்ள பதினேழாயிரச்சு இன்னும் பருவம் அடையல. ஆனா இப்ப பத்து ஒன்பது எல்லாம் பருவம், பிள்ளைகள் பெரிய பருவமடைந்து விடுகிறார்கள். சங்கைக்குரியவர்களே, விஞ்ஞானம் வளர வளர மருத்துவமும் மருத்துவத்துறையும் பெருகி கொண்டே இருக்கிறது. மார்க்கத்தினுடைய பார்வையில இது எதனுடைய பாதிப்பு என்று சொன்னால், சங்கைக்குரியவர்களே, உணவு மாற்றம், உண்ணும் முறை மாற்றம். உணவு மாறிச்சு ஒண்ணு, இன்னொன்னு உண்ணக்கூடிய முறையும் மாறியது. இந்த ரமலான் நமக்கு தரக்கூடிய பாடங்கள் என்னன்னா, உணவையும் நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் கற்றுத்தருகிறது, உண்ணும் முறையையும் கட்டுப்படுத்த வேண்டும். இந்த நோன்பு நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த நோன்பை ஒரு ஒர்க் ஷாப், ஒரு பயிற்சி பட்டறை என்று நாம் வைத்துக் கொண்டால், நீங்கள் பாருங்க, காலையில சாப்பிட்றோம், கிட்டத்தட்ட மறுபடியும் ஆறரை வரைக்கும் அமைதியா இருக்கிறோமா இல்லையா? சங்கைக்குரியவர்கள், மருத்துவர்கள் ஆச்சரியப்படு ஆச்சரியப்படுகிறார்கள். அதாவது பதினோரு மாசம் வேலை செய்து கொண்டிருந்த உள்ளுறுப்புக்கு ஒரு மாசம் ஃபுல்லா ரெஸ்ட். இந்த கல்லீரலை பத்தி சொல்லுகிற போது ராஜ உறுப்பு என்று சொல்லுவார்கள் மருத்துவர்கள். கல்லீரல் இருக்க ராஜ உறுப்பு, அது மட்டும் ஒரு மனிதனுக்கு நல்ல முறையில் இருந்து விட்டால் அவன் நீடூடி வாழ்வது உண்மை, சத்தியம். அல்லாஹு தஆலா இந்த நோன்பின் மூலமாக இறையச்சத்தை தருகிறான் என்று குர்ஆன் சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சூமு, நோன்பு வைங்க, தஸ்ஸிஹு, ஆரோக்கியம் பெறுங்கண்டாங்க. குர்ஆன் சொல்லுகிறது நோன்பின் மூலமாக இறையச்சம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இந்த நோன்பின் மூலமாக உலகத்தில் நீங்கள் நன்மை அடைய வேண்டும் என்று சொன்னால் நோன்பு வையுங்கள், ஆரோக்கியம் பெறுங்கள். ஏன்? காலையிலிருந்து ஆறு முப்பது வரைக்கும் கல்லீரலுக்கு ரெஸ்ட், அது எந்த வேலையும் செய்யறது இல்லை. இப்போ அது தனக்குள் ஏற்பட்ட இழப்புகள், பதினோரு மாதங்கள் அதற்கு ஏற்பட்ட இழப்பு, பாதிப்பு, பலகீனம், பின்னடைவு, என்னென்ன பிரச்சனையெல்லாம் இருக்கோ இந்த ஒரு மாதத்தில் அது சரி செய்து கொள்கிறது என்கிறார்கள் மாமேதைகள். இப்ப மீண்டும் அடுத்த ஒரு பதினோரு மாசத்துக்கு இந்த உடம்பை அது தயார் செய்து கொள்கிறது. சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் இந்த நோன்பினுடைய பெரும் பலன்களில் ஒன்று ஆரோக்கியம். ஆனா அந்த நோன்பை நாம மார்க்கம் சொன்னதின்படி வைக்க வேண்டும். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், உண்ணும் உணவு மாற்றம், இன்னொன்னு உண்ணக்கூடிய முறை மாற்றம். உணவு மாற்றம்னா என்ன? இன்னைக்கெல்லாம் பாருங்க, நம்ம பிள்ளைகளை ஒருத்தனை கூப்பிட்டு தம்பிங்க வாப்பா, களின்னு என்னன்னு தெரியுமான்னு தெரியாது. உனக்கு என்ன உணவு தெரியும்? பிஸா, பர்கர், சாண்ட்விட்சு, அது இதுமா. களி தெரியுமா? தெரியாது. ராகி தெரியுமா? தெரியாது. கம்பு தெரியுமா? தெரியாது. கேழ்வரகு, இதெல்லாம் புக்கில் படிச்சிருக்கேன். அவன் புக்கில் படிச்சிருக்கான், ஒன்னாவது ரெண்டாவது புக்கில் படிச்சிருக்கான், அவ்வளோதான். வீட்டிலலாம் பார்த்தது இல்லை. பசங்களை ஹோட்டலுக்கு போகும்போது இடையில ஒரு ஹோட்டல் வருது, நேச்சுரல் ஹோட்டல், அதாவது இயற்கை உணவகம். அங்கே என்னங்க இருக்கும்? ராகி இருக்கும், கம்பு தோசை இருக்கும். அந்த ஹோட்டல்லாம் வேண்டாம், அதாவது எதிரில் இருக்கு பாருங்க, ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, அங்கே போகலாம். சங்கைக்குரியவர்களை, தெரிந்தோ தெரியாமலோ நாமும் அதில் மாட்டிக்கொண்டோம். ஒரு பெரிய விஷயம் என்னண்டா, நல்ல உணவுகளை அதிகமாக சாப்பிட்டால் கூட அது உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிறது குரான். அல்லாஹு தஆலா குரான்ல சொல்லும்போது, குலு சாப்பிடுங்க, வஷ்ரபு குடிங்க, வலா துஸ்ரிஃபு வீண் விரயம் பண்ணாதீங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? நாம் எல்லாரும் தெரிந்திருக்கிற ஒரு அர்த்தம், சாப்பிட்டுட்டு தட்டை கொண்டு போய் மீதி சாப்பாட்டை கீழே கொட்டாதீங்க, இல்லையா? சாப்பாடு தட்டு சாப்பிட்டுட்டோம், கொஞ்சம் சாப்பாடு இருக்கு, அதை கீழே கொண்டே கொட்டாதீங்க, இது ஒரு அர்த்தம். மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள் இதற்கு இன்னொரு அர்த்தம் இருக்கான்.
இந்த குர்ஆனுடைய வசனத்திற்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. என்னண்டா, உங்களுக்கு எவ்வளவு உணவு தேவையோ அவ்வளவு சாப்பிடுங்க, அவ்வளவு குடிங்க. அதை விட அதிகமாக சாப்பிடவோ குடிக்கவோ செய்யாதீர்கள். ஏன்னா அல்லாஹ் எப்படி வச்சிருக்கான்னா, வயிற்றுக்குள்ள உணவு கொஞ்சம், தண்ணி கொஞ்சம், காற்று கொஞ்சம் என்றுதான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த கிரைண்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கிரைண்டருக்குள்ள ரெண்டு கிலோ கிரைண்டருக்குள்ள ரெண்டு கிலோ அரிசி போட மாட்டாங்க, ஒரு கிலோ தான் போடுவாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றுவாங்க, கேப் இருக்கும், அப்பதான் அது அரைக்கும் இல்லையா? வயிறும் அதே மாதிரி தான். அளவான உணவு, தேவையான தண்ணீர், அது வயிறு அந்த கிரைண்டரை போல அரைத்து நமக்கு தேவையான சக்தியை தருகிறது இல்லையா? இப்போ ஒருத்தர் அளவு கடந்து சாப்பிடுகிற போது இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடிய மாமேதைகள் சொல்லுகிறார்கள், அளவு கடந்து சாப்பிட்டா வயிற்றுக்குள் சென்ற உணவு அது கிரைண்ட் ஆகாது, நொதியாது, அப்படியே கெட்டு போய் மலமாக வெளியேறிவிடும். சாப்பிட்ட உணவிலிருந்து உடம்புக்கு சக்தி வரணுமா இல்லையா? பலம் கிடைக்கணுமா இல்லையா? அது கிடைக்காது. ஏன்? அளவு மீறி சாப்பிட்டால் இப்படிப்பட்ட பாதிப்பை உண்டாக்கும் என்று இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகிறார். அப்போ நல்ல உணவையே அளவா சாப்பிடணும் அப்படின்னா மற்ற உணவுகளை பற்றி என்ன சொல்வது? அளவுன்னா என்ன தெரியுங்களா? கிதாபுகள் எழுதுறாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்போமா? சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு எண்ணம் வரும், இன்னொரு இட்லி சாப்பிடலான்னு ஆசை வருமா? அப்படி வரும்போது நிறுத்திக்கணும். எவ்வளவு தர்ம சங்கடமான ஒரு விளையாட்டு பார்த்தீங்களா? சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், இன்னும் கொஞ்சம் சாப்பிடலான்னு தோணும் இல்லையா? அதுதான் அலாரம். அதோட நிறுத்திக்கங்க, உங்களுக்கு தேவையான உணவு வந்து விட்டது. சங்கைக்குரியவர்களே, ஏப்பம் வரும்படி சாப்பிடுவது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது. அபூ ஜுஹைஃபான் ஒரு சஹாபி பெருமானாருடைய சபையில வந்து உட்காந்து ஏப்பம் விட்டார். ஒன்று, மறுபடியும் ஏப்பம் விட்டார் ரெண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக சொன்னாங்க, உலகத்துல வயிறு நிரம்ப யார் சாப்பிட்றாங்களோ அவங்க கியாமத்து நாள்ல ரொம்ப பெரிய பசியோட இருப்பாங்க. இன்ன அத்துவலன்னாசி ஜூஅன் யௌமல் கியாமா அக்ஸருஹும் ஷபான் ஃபித் துன்யா. உலகத்திலே அதிகமாக சாப்பிடக்கூடியவர்கள் கியாமத்து நாள்ல ரொம்ப பசியோட இருப்பாங்க என்று சொன்னார்கள். அவ்வளவுதான். சங்கைக்குரியவர்களே, என்ன அர்த்தம்? நீங்க ஏப்பம் வர அளவுக்கு சாப்பிடக்கூடாது. படிச்சவங்களுக்கு தெரியும் ஏப்பம் ஏன் வருது. சாப்பாட்டுடைய அளவை கடந்து, தண்ணி அளவை கடந்து மேலே வந்துருச்சு, காத்து உள்ள இருக்க முடியல, அதனால வெளியே வருது, அதுதான் ஏப்பம். இப்போ அபூ ஜுஹைஃபா ரதியல்லாஹு தாலான்ஹுனுடைய வரலாற்றை பார்க்கிற போது ஆச்சரியம், அதற்கு பிறகு அவர் ஏப்பம் வரும்படி சாப்பிட்டதே இல்லை.
காலையில சாப்பிடுவாரு, மதியம் சாப்பிட மாட்டார், அடுத்த நைட்டு தான். சங்கைக்குரியவர்களே, நம்முடைய உணவு முறைகளை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும்னா, நம்ம நல்ல உணவு தான் சாப்பிட்றோம். ஆனா எப்படி சாப்பிடணும்? பசிச்சா சாப்பிடணும், பசி வந்த பிறகு சாப்பிடணும், பசி வந்த பிறகு அளவா சாப்பிடணும், பசியோடு எழுந்திருக்கணும். இது ஆரோக்கியம். நீண்ட ஆயுள் வாழ வேண்டுமா? நீங்கள் பிராணிகள் எல்லாம் பாருங்க, சிங்கம் எப்பயுமே சாப்பிடாது, வாரத்துல ஒரு முறை தான் சாப்பிடுவான். அதுக்கு அந்த சாப்பிட்ட பிறகு மான் வந்தாலும் சாப்பிடாதான். சங்கைக்குரியவர்களை, அப்படி என்றால் பசித்த பிறகு சாப்பிட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிற சுன்னத் இல்லையா? உணவே மருந்துன்னு இருந்துச்சு ஒரு காலத்துல. இப்ப எப்படிங்க இருக்கு? மருந்தே உணவு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டப்பா இப்படி திறக்கிறாரு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சார் ஆஹ் சின்ன பையா இருந்துச்சு, இப்போ ஒரு டப்பாவாயிருச்சு. இன்னொரு அஞ்சு வருஷம் போனா ஒரு பெரிய பையா இருக்கும், எல்லாம் மாத்திரை. சங்கைக்குரியவர்களே, மிக வருத்தமாக இருக்கிறது. மார்க்கம் நம்மை ஒன்றும் அப்படி ஆரோக்கியமற்றவர்களாக எல்லாம் விடலை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஸ்ர் தேசத்தினுடைய அரசன் முகௌகிஸ் சில அன்பளிப்புகளை கொடுத்தான். அதுல ஒரு அன்பளிப்பு தான் ஒரு மருத்துவர் வந்துட்டார். மதீனாவுக்கு வந்தாச்சு, கடை போட்டாச்சு, பல நாள் ஆயும் நோயாளிகள் யாருமே வரல. அது பெறப்பட்டு வந்துட்டார். எங்க ஒரு மருத்துவர் ஒரு டாக்டர் வந்திருக்கேன், ஒரு நாலு பேர் வந்தா தானே எனக்கும் ஒரு சேவை செஞ்ச மாதிரி இருக்கும். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாங்க பசிச்சாதான் சாப்பிடுவோம், சாப்பிட ஆரம்பிச்சா வயிறு நிரம்ப மாட்டோம். நஹனு கௌமுன் லா ஆகுலு ஹத்தா நஜூஅ, பசிக்கிற வரை சாப்பிட தொடங்க மாட்டோம். இதா அக்கல்னா லா நஷ்பவ், சாப்பிட உட்கார்ந்தா வயிறு நிரம்ப மாட்டோம். அதனாலதான் நம்ம அத்தஹியாத்துல உட்கார்ந்து சாப்பிடணுங்கிறோம். எப்படிங்க உட்கார்ந்து சாப்பிடணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் ஒரு அடிமையை போல உட்கார்ந்து சாப்பிடுகிறேன். நம்மால் அப்படி காலை விரிச்சு வச்சு உட்கார்ந்தா வயிறு இப்படி இருக்காது, இப்படி இருக்கும், உள்ள போய் விழுகிறதெல்லாம் போய்கிட்டே இருக்கும். அப்படின்னா உண்ணக்கூடிய முறை ஒன்று இருக்கிறது, உணவு கொஞ்சமாக போகணும், அதற்குண்டான அமைப்பு இருக்கிறது. சங்கைக்குரியவர்களை பசித்த பிறகு சாப்பிடணும். சஹருக்கு எழுந்திருக்கிறாரு, ஏப்பம் வருது, இப்ப சஹரை செய்யணுமா? இப்போ பறக்கத்துக்கு ஒரு டம்ளர் பால் குடிச்சா போதும். நமக்கு ஒரு பயம், எங்க ஒரு பாலோட நிறுத்திக்கிட்டோம்னா மயக்கம் வந்துட்டா, தலை சுத்தி விழுந்துட்டா. சங்கைக்குரியவர்களை அப்படியெல்லாம் பயப்பட வேண்டாம். நம்முடைய உணவு நம்முடைய உடம்பு ரெண்டும் அது பொருந்தி போகும். இருக்கக்கூடிய உணவை கொண்டு என்ன செய்து கொள்ளும் உடம்பு நம்மை தயார்படுத்திக் கொள்ளும். அதை பற்றி பயப்பட வேண்டாம். பசியை உணர்ந்தவர்கள்தான் இந்த உலகத்தில் வெற்றி பெற்றவர்கள். இந்த நோன்பு பசியை உணர செய்கிறது. இன்னைக்கு நீங்க பார்த்தா தெரியும், நிறைய நோய், நல்ல உணவு சாப்பிட்றவங்களும் நோய். அதுல வந்து அந்த நோயை பட்டியலிடுகிற போது மிகுந்த வேதனையோடு இருக்கிறது. சிறுவர்களை பற்றி சொல்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, இளைஞர்களுக்கு பிரஷர் இருக்கிறது, இளைஞர்களுக்கு சுகர் இருக்கிறது, எல்லாத்துக்கும் ஒபிசிட்டி, உடல் பருமன். என்ன காரணம்? முதல் இவர்கள் செய்கிற தவறு, பசிக்காமையே சாப்பிட்றது. இன்னைக்கு நம்மகிட்ட அந்த பழக்கம் இருக்கு. மணி எட்டாயிருச்சா சாப்பிட்றணும், மணி ஒன்னாயிருச்சா சாப்பிட்றோம். நம்ம என்ன டைமுக்காக சாப்பிட்றோம், பசிச்சா சாப்பிட போறோம். அப்போ இந்த பழக்கத்தின் காரணத்தினால் என்ன ஆகி விடுகிறது என்று சொன்னால், இந்த இளம் தலைமுறை தங்களின் வாழ்க்கையை தொலைத்து விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சங்கைக்குரியவர்களை ஆரோக்கியத்தை கேளுங்கள் தான். சலுல்லாஹ் ஆஃபியா. ஈமானுக்கு பிறகு அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்க பெரிய கிஃப்டே என்னங்க? ஆரோக்கியம் தான். இன்னைக்கு பல இடங்கள்லாம் டயட்டிஷியன் இருக்கிறாங்க. இதை சாப்பிட்டா உங்கள் உடம்பு குறையும், இதை குடித்தால் அறுபது நாளில் உடம்பு குறையும் இல்லையா? வேடிக்கையா சொல்லுவாங்க. டாக்டர்கிட்ட போனார், உடம்பு வெயிட் அதிகமாக இருக்கு, நான் உட்காந்து வேலை செய்கிறேன் பாருங்க, தொப்பையெல்லாம் போட்டிருக்கு. இப்போ டாக்டர் சொன்னார், ஏப்பா நீ வந்து காலையில் ரெண்டு இட்லி ஒரு அரை டம்ளர் பால் இதுதான் சாப்பிடணும். அவன் கேட்டான், சாப்பிட்றதுக்கு முன்னாலேயா சாப்பிட்ட பின்னாலேயா? சாப்பிட்றதுக்கு முன்னாலேயா? இன்னைக்கு சூழல் அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம நினைச்சாலும் நினைக்காம இருந்தாலும் ஒரு காலம் இருந்தது, வாயினால் சாப்பிட்டார்கள், இன்றைக்கு கண்களால் சாப்பிடுகிறார்கள். கவர்ச்சிகரமான உணவு பார்த்தா நமக்கே இந்த கடைவீதியை கண்ணை திறந்துட்டு கடந்து போக முடியலையே. பாவம் பிள்ளைங்களை என்ன சொல்றது? சங்கைக்குரியவர்களை, அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவு இருக்கிறதே கண்களால் சாப்பிடுகிறார்கள். கண் வழியா போய் மூளைக்கு அது கொடுக்கிறது. எந்த அளவுக்குன்னா இன்றைக்கு மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த துரித உணவுகள் இருக்குல்ல, fast food, junk foods, pizza, burger எல்லாம் என்ன பிரச்சனை உருவாக்குதுன்னா சிறுவர்களுக்கு சுகரை கொண்டு வருகிறது, பிபி கொண்டு வருகிறது, இளம் மரணங்கள் அதிகரிக்கிறது என்று சொல்கிறார். வேதனையாக இருக்கிறது, இளம் மரணங்கள் அதிகரிக்கிறது. இப்ப சமீபத்திய ஆய்வு, ஞாபக சக்தி அதிக ஞாபக சக்தி குறைகிறது. இந்த துரித உணவுகள் அதிகமாக சாப்பிட்ற பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தி குறைவு ஏற்படுகிறது, கவனச்சிதறல் ஏற்படுதுங்கிறாங்க. இங்க கவனம், கான்சென்ட்ரேஷன்ங்கிறது ரொம்ப முக்கியம் தானே. கவனச்சிதறல் ஏற்படுகிறது, எப்படி அந்த பிள்ளை படிக்கும்? அடுத்து சொல்லுகிறார்கள், திட்டமிடுகிற திறன் குறையுதான். உணவுக்கும் உணர்ச்சிக்கும் சம்பந்தம் இருக்கிறதுன்னு மார்க்கம் சொல்லுது. மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், துரித உணவையே சாப்பிடக்கூடிய பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா அவங்க எதிலையும் கவனத்தோடு இருக்க மாட்டாங்க, எதையும் திட்டமிட்டு அவர்களால் செய்ய முடிவதில்லை. சமீபத்திய ஆய்வு அதிர்ச்சியாக இருக்கிறது, உயிர் அணுக்கள் குறைகிறது. தங்கைக்குரியவர்களே, என்னடா அசர்த்து பயமுறுத்துறான்னு யோசிக்க வேண்டாம். அப்படின்னா இந்த மாதிரியான உணவுகளை குறைக்க வேண்டும், ஆரோக்கியமான உணவுகளை அதிகரிக்க வேண்டும். சங்கைக்குரியவர்களே, மார்க்க மேதைகள் சொல்லுகிறார்கள், அல்லாம அலி இப்னு சீனா மிகப்பெரிய நிபுணத்துவம் பெற்றவர் மருத்துவத்துறையில. ஒரு நாள் ஒருத்தர் நோன்பு வச்சா மூணு வாரம் மருந்து சாப்பிடுவதற்கு சமம் என்று சொல்கிறார். அப்போ நாம் நோன்பு வைக்கிறோம், அது எப்படி வைக்கணுங்க? தேவையான அளவு சாப்பிட்டா போதும், யாரும் வருத்தப்படக்கூடாது. சால்னா, அப்புறம் தயிர், பழம், காஃபி, அப்புறம் ஸ்நாக்ஸ். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் நிதானமா. மற்ற காலங்களில் இதெல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஆறரை வரைக்கும் நம்ம சாப்பிடாம இருக்கிறோங்கிறதுக்காக வேண்டி காலையில் அப்படியே ஒரு டிஷ்ஷு பெரிய ஐட்டம் போகுது. சரி, இஃப்தார்ல அதே மாதிரி ஒரு பெரிய ஐட்டம், ஒரு சுழற்சி வருது. அப்படி என்று சொன்னால் இந்த நோன்பின் மூலமாக நமக்கு ஏற்பட வேண்டிய பலன்கள் ஏற்படுமா? சங்கைக்குரியவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். நம்முடைய ஆரோக்கியத்தை அவர்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை கற்றுத்தர வேண்டும். என்ன காரணம்னா, இன்றைய மருத்துவர்கள் மிகுந்த வருத்தத்தோடு சொல்கிறார்கள், இந்த தலைமுறை அடுத்த தலைமுறையினுடைய மரணத்தை கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தான் மூத்தாயிருவாரு, அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு பையன் மூத்தா, இப்ப அப்படியெல்லாம் இல்லை. இவர் கண் கொண்டே பிள்ளைகள் சிறுவர்கள் மரணிப்பதை பார்க்கிறார்கள் நோயினால். கேன்சர் போன்ற பெரும் பெரும் நோய்கள் வருவதற்கு இவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு முறைகள் காரணம் என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள் என்றால் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நோன்பு நம்முடைய உணவையும் கட்டுப்படுத்த சொல்கிறது, உண்ணக்கூடிய முறையையும் கட்டுப்படுத்த சொல்கிறது. பசி தெரியும். இஃப்தார்ல உட்காரும் போதுங்க வயிற்றுல லேசா கப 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 கபன்னு ஒரு எரிச்சல் வரணும். அப்ப தண்ணி குடிப்பேன் தெரியுங்களா? அப்ப வயிறு ஒரு சந்தோஷப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிறதுன்றாங்க. நமக்கு அப்படி வருதான்னு பார்க்கணும். அப்படி வந்துருச்சுன்னா நாம் உணவு முறைகளை மிக சரியாக கற்றுக்கொண்டோம் என்று பொருள். என்ன காரணம்? இன்றைக்கு பிள்ளைகளுடைய நிலை என்னன்னா ஊட்டச்சத்து உணவு தர வேண்டும் என்று சொல்கிறார்கள். சங்கைக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முக்மினுல் கவியு அஹப்பு இலல்லாஹ், பலமுள்ள உடல் திடகாத்திரமுள்ள மூமின் அல்லாஹுக்கு பிரியமானவன், மினல் முக்மினில் லாயிஃபி, பலகீனமான மூமினை விடாண்டான். நம்ம பையன் பைய தூக்கிட்டு போக முடியலங்க, ஸ்கூல் பேகை தூக்கிட்டு போக முடியல. பிள்ளைகள் பத்து வயதுல பருவம் அடைகிறார்கள் என்று சொன்னால் இதை நாம் எந்த கணக்கில் வைப்பது? அப்படி என்றால் நம்முடைய பிள்ளைகளுக்கு உணவு முறைகளை நாம் மாற்ற வேண்டும். ரமலான் அல்லாத மற்ற காலங்களிலேயும் நாம் நோன்பு வைக்கிற போது நாம் இந்த நோய்களை விட்டும் நகர்ந்து கொள்ளலாம். நோன்பினால் ஏற்படக்கூடிய பலன்களை மருத்துவர்கள் ஆராய்ச்சி செய்து சொல்கிறார்கள். என்னென்ன நோயெல்லாம் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த எல்லா நோய்க்குமான தீர்வு நோன்பு வைப்பது. ஹாரூன் ரஷீத் பாதுஷா அவருடைய அவையில நான்கு மருத்துவர்கள் ஒருத்தர்ட்டையும் கேட்குறாங்க, பக்க விளைவே இல்லாத மருந்து ஒன்று சொல்லுங்க. ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்றாங்க. இப்போ ஒரு மருத்துவர் சொன்னார், நோன்பு வைப்பது பக்க விளைவே இல்லாத எல்லா நோய்களுக்குமான மருந்துன்னு சொன்னார். தங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சூமு, நோன்பு வையுங்க, தசிஹு, ரமலான் நோன்பை கடந்து மற்ற நாட்களிலேயும் நோன்பு வைக்க வேண்டும். அது எப்படி வைக்கிறீங்க? தேவையான அளவுக்கு உணவு சாப்பிட்டா போதும்.
நமக்கு எது தேவையோ அன்றைய பகலை கடத்துவதற்கு தேவையான அளவுக்கு நாம் உணவை எடுத்துக்கொண்டால் போதும். நமக்கு அல்லாஹ் ஆரோக்கியத்தை கைகளில் தருகிறான். நாம் அதை தட்டி விட்டு விடக்கூடாது. யார் குறைந்த உணவை சாப்பிட்டு அவர்கள் நோன்பு பிடிக்கிறார்களோ நீண்ட ஆயுள் வாழ்கிறார்கள். அவர்கள் உடல் ஆரோக்கியம் பெறுகிறது, நோய்களை விட்டும் நீங்க பெறுகிறார்கள். சங்கைக்குரியவர்களே, சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும். நாம் ஆரோக்கியமா இருந்தாதான் மார்க்க காரியமாகட்டும் உலக காரியங்களை செய்ய முடியும். வல்ல நாயன் மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த வாழ்வியல் ஒழுங்குகளை, குறிப்பாக உணவு ரீதியான அந்த ஒழுங்குகளை நாமும் கற்று நம்முடைய பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழக்கூடிய நசீபை வல்ல நாயன் நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.